இரவில் மட்டுமே மலரும் நறுமணம் வீசும் மனதை மயக்கக்கூடிய பூ, அது என்ன பூன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இரவில் மட்டுமே மலரக்கூடிய அதாவது மனோரஞ்சித பூ மிக அதிக நறுமணத்தை கொண்டதுன்னே சொல்லலாம். தூரத்துல இருந்தே மனோரஞ்சித பூ மலர்ந்ததை வந்து காற்றில் பரவும் நறுமணத்தை கொண்டே கண்டுபிடிச்சு விடலாம். இந்த மனோரஞ்சித மரங்கள் India, Indonesia, Malaysia, Philippines, Burma, China மற்றது தைவான் போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் தான் வந்து வளர்க்கிறதா. ஆண்டு முழுவதும் அதிக மனம் கொண்ட மஞ்சள் பூக்களை வந்து உற்பத்தி செய்கிறதுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறதுன்னு சொன்னாலும் அழகிலையும் நறுமணத்திலையும் சில மலர்கள் தனித்துவம் பெறுகிறதுன்னே சொல்லலாம். திருமணத்திற்கு, திருவிழாக்களுக்கும், அலங்காரத்திற்கும் என பல்வேறு நிகழ்வுகளுக்கு என மலர்கள் வந்து வளர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாசனை மலர் வந்து வெளிர் பச்சை நிறத்துடன் மொட்டாக வந்து இருக்கும். மலர்ந்த பிறகு மஞ்சள் நிறமாக மாறும். அதன் வசீகரிக்கும் நறுமணம் மிக அதிக தூரத்துல கூட கண்டறியப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் மிக்க காற்றுல இன்னும் வலுவான நறுமணத்தை திறந்த வெளியில பரவ விட்டு கொண்டிருக்கும். இந்த மலர் பார்த்தீங்கன்னு சொன்னா பூக்கும் நேரத்தின் தனித்துவத்தாலும் சுவாசத்திற்கு இதமான நறுமணத்தாலும் பார்த்தீங்கன்னா தோட்டங்கள்ல பெருமளவுல வளர்க்கப்படுகிறது. இது தோட்டங்களின் அழகை வந்து கூட்டுவதோடு அரிதான மலர்விற்காக வந்து மக்கள் வந்து கவனத்தை ஈர்க்கிறதுன்னு சொல்லலாம். கம்மிங் பறவைகள், பட்டாம்பூச்சிகள் மற்றது தேனீக்கள் ஆகியவை இந்த தாவரத்தின் வந்து பூக்களால் ஈர்க்கப்பட்ட இயற்கை மகரந்த சேர்க்கைகளில் வந்து உதவுகின்றதுன்னே சொல்லலாம். இந்த மலரை வந்து இந்தோ சீன கடவுள்களின் வந்து பூஜையில அலங்காரத்திற்கும் வாசனைக்காகவும் பயன்படுத்துகிறாங்களாம். இந்த கடவுள்களுக்கும் வந்து உகந்த மலராக வந்து மனோரஞ்சித மலர் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவர்களால் வந்து பூஜிக்கப்படும் பூவாகவும் இது இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டைய இந்தோ மலேயன் புராணங்களின்படி மனோரஞ்சித மலர் ஒருவரின் மனநிலையை மேம்படுத்தும், மற்றது வந்து அவற்றை வாசனை செய்வதன் மூலம் ஒருவரை நீண்ட காலம் வாழ வைக்கும் ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. நிறத்தின் அடிப்படையில வந்து இது மங்களகரமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது ஒருவர் வீட்டில் மலர்ந்தால் நல்ல அதிர்ஷ்டம் வரும், செல்வம் கிடைக்கும் என மக்கள் வந்து நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தின் தூள் இலைகள் காயங்களை விரைவிலேயே ஆற்றும் தன்மை உள்ளவை. மனோரஞ்சித பூவில வந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் மிகவும் நறுமணம் கொண்டவை. வாசனை திரவியங்கள் தயாரிக்க அதிகம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. மனோரஞ்சிதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனது அரிதான மலர்விற்கும் அதன் வாசத்திற்கும் புகழ் பெற்றதுன்னே சொல்லலாம். பூக்களை சேகரித்து வீட்டின் உள்ளக அலங்காரமாகவும் வைக்கிறாங்க. ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணீர் வச்சு அதிலேயே வந்து மலரை போட்டு விட்டால் அறை முழுவதும் வாசனை வீசும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.